ஷாரோன் தரிசன ஊழியங்கள் வழங்கும் மீட்பின் விதைகள்.
எல்லாம் வல்ல கடவுளுக்கு மகிமையும் மாட்சிமையும் உண்டாவதாக. கடவுளாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரிலே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மீட்பின் விதைகள் என்ற இந்த நிகழ்வின் மூலமாக உங்களோடு கூட தொடர்பு கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். கடவுளுடைய நற்செய்தியின் தலைப்பு உங்கள் வாழ்வு உயரும். இதற்கு ஆதாரமாக எடுத்துக்கொண்ட தூய வேத வார்த்தை சங்கீதம் முதலாம் அதிகாரம் வசனங்கள் ஒன்று மற்றும் இரண்டு. துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். கடவுளிடம் நற்பெயர் பெற்றவர்கள் கடவுளுடைய அருளை பெற்றுக்கொள்வார்கள். அவருடைய வாழ்வு நீரோடையோரமாய் நடப்பட்ட மரத்தை போல இருக்கும். பருவ காலங்களில் பழங்களை கொடுத்து என்றும் மாறாத பசுமையோடு இருக்கும் மரத்தை போல் இருப்பார்கள். ஏனென்றால் அவர்கள் இரவும் பகலும் கடவுளுடைய திருவார்த்தைகளை படித்து சிந்தித்து கொண்டிருப்பார்கள். பொல்லாதவர்களுடைய சொல் பேச்சை கேட்க மாட்டார்கள். பாவிகளுடைய தீய வழியிலே நிற்கவும் மாட்டார்கள். கடவுளுடைய திருவார்த்தைகளை படிப்பதனால் இப்படிப்பட்ட உயர்வான வாழ்க்கையை பெற்றுக்கொள்கிறார்கள். எனக்கன்பானவர்களே, உங்கள் வாழ்வு உயர வேண்டுமானால் கடவுளுடைய திருவார்த்தைகளை படியுங்கள். மீட்பின் வழியில் நடத்துகிறது. கடவுளுடைய திருவார்த்தைகள் நம்மை மீட்பின் வழியிலே நடத்தி செல்கின்றது. யோவான் எட்டு முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டாம் வசனங்கள் இப்படி சொல்கிறது. இயேசு தம்மை விசுவாசித்த யூதர்களை நோக்கி, நீங்கள் என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால் மெய்யாகவே என் சீஷராயிருப்பீர்கள், சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்றார். கடவுளுடைய திருவார்த்தைகளை தொடர்ந்து படித்து அதன்படி வாழ்ந்து வந்தால் உண்மையை அறிந்து கொள்ளலாம். அந்த உண்மை மூலம் விடுதலையையும் பெற்றுக்கொள்ளலாம். பாவம் செய்கின்ற எவரும் பாவத்திற்கு அடிமையாக இருக்கிறார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே பாவத்திலிருந்து விடுதலை கொடுப்பவர் என்று தூய வேத வார்த்தை சொல்லுகின்றது. கடவுளுடைய பிள்ளைகள் எப்பொழுதும் கடவுளுடைய சொற்களுக்கு செவிசாய்க்கின்றார்கள். என் வார்த்தையை கடைபிடிப்பவர்கள் எப்பொழுதும் சாக மாட்டார்கள் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார். ஏனென்றால் கடவுளுடைய வார்த்தைகள் நமக்கு மீட்பை தந்து கடவுளோடு சேர்ந்து வாழ்கின்ற விண்ணுலக வாழ்வை பெற்றுக் கொடுக்கின்றது. எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய தூய திருவார்த்தைகளை படிப்பதன் மூலமாக நாம் யார் என்பதையும் நம்முடைய நிலை என்ன என்பதையும் நாம் அறிந்து கொள்ளலாம். பாவத்தை அறிக்கை செய்து மன்னிப்பு பெற்றுக்கொள்ளலாம்.
உங்களுடைய வாழ்க்கையில் கடவுளுடைய மீட்பை பெற்றுக்கொள்வதற்காக கடவுளுடைய திருவார்த்தைகளை படியுங்கள். யோவான் ஐந்து முப்பத்தி ஒன்பது இப்படி சொல்கிறது, வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று எண்ணுகிறீர்களே, என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகளும் அவைகளே. நிலையான விண்ணுலக வாழ்வை பெறுவதற்காக விருப்பம் கொண்டு கடவுளுடைய திருவார்த்தைகளை ஆராய்ந்து படிக்கும்போது ஒரு உண்மை வெளிப்படுகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே மீட்பிற்கு வழி என்பதை நாம் அறிந்து கொள்கிறோம். சிலுவையிலே உலக மக்களின் பாவங்களை சுமந்து தீர்த்து மரணத்தை ஏற்றுக்கொண்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே மீட்பை கொடுக்க வல்லமையுள்ள கடவுள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய பிறப்பு, திருப்பணி, வாழ்வு, பாடு மரணங்கள் மற்றும் உயிர்த்தெழுதல் அனைத்துமே கடவுளுடைய திருவார்த்தைகளால் முன்னுரைக்கப்பட்டுள்ளது. அந்த வார்த்தைகள் அனைத்தும் நிறைவேறியது என்பது வரலாறு. கடவுளுடைய திருவார்த்தைகளை நாம் படித்தால் மட்டுமே கடவுளுடைய மீட்பின் திட்டங்களையும் அதனால் நமக்கு வரும் பலன்களையும் அறிந்து கொள்ள முடியும். எனக்கன்பானவர்களே, கடவுள் உங்கள் வாழ்க்கையில் வைத்திருக்கின்ற திட்டங்களை அறிந்து கொள்ள கடவுளுடைய தூய திருவார்த்தைகளை படியுங்கள். கடவுளுடைய தன்மைகளை அறிந்து கொள்ள, அவருடைய அன்பை உணர்ந்து கொள்ள, விண்ணுலக வாழ்வின் உறுதியை தெரிந்து கொள்ள கடவுளுடைய திருவார்த்தைகளை படியுங்கள். நம்பிக்கையை பலப்படுத்துகிறது. கடவுளுடைய திருவார்த்தைகள் கடவுள் மீது நாம் வைக்கும் நம்பிக்கையை அதிகரிக்கின்றது. ரோமர் பதினைந்து நான்கு இப்படி சொல்கிறது, தேவ வசனத்தினால் உண்டாகும் பொறுமையினாலும் ஆறுதலினாலும் நாம் நம்பிக்கையுள்ளவர்களாகும்படிக்கு முன்பு எழுதியிருக்கிறவர்களெல்லாம் நமக்கு போதனையாக எழுதியிருக்கிறது. கடவுளுடைய திருவார்த்தைகள் நமக்கு போதனைகளாக அருளப்பட்டிருக்கிறது. அதை ஏற்றுக்கொண்டு நடக்கும்போது கடவுள் மீது நாம் வைத்திருக்கின்ற நம்பிக்கை மேலும் பலப்படுகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை முன்மாதிரியாக கொண்டு நாம் அனைவரும் ஒரு மனம் உள்ளவர்களாக சேர்ந்து வாழ வேண்டும். மன வலிமை உள்ளவர்கள் வலிமை அற்றவர்களை பார்க்கும்போது அவருடைய குறைகளை தாங்கிக் கொள்ள வேண்டும். நமக்கு ஏற்றவைகளையோ நம்முடைய நன்மைகளையோ தேடாமல் மற்றவருடைய வளர்ச்சிக்காக செயல்பட வேண்டும். இதுவே கடவுளாகிய இயேசு கிறிஸ்து நமக்கு தந்த முன்மாதிரி. எனக்கன்பானவர்களே, தூய வேத வார்த்தைகளை படித்து தன்னலம் மறந்து பிறருக்காக வாழ வேண்டும் என்ற கிறிஸ்துவின் சிந்தனையை உங்கள் வாழ்க்கையில் செயல்படுத்துங்கள். உங்கள் அருகாமையில் இருப்பவர்களுக்கும் உலக மக்களுக்கும் சாட்சியுள்ள பிள்ளைகளாக கடவுளுடைய சேவையை செய்வதன் மூலம் கடவுளுக்காக ஒளி வீசுங்கள். ரெண்டு தீமோத்தேயு மூன்று பதினாறு பதினேழாம் வசனங்கள் இப்படி சொல்கிறது, வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியையும் செய்ய தகுதியுள்ளவனாகவும் இருக்கும்படி அவைகள் உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பித்தலுக்கும் பிரயோஜனமுள்ளவைகளாக இருக்கிறது.
கடவுளுடைய திருவார்த்தைகள் தூய ஆவியானவர் துணையால் அருளப்பட்டிருக்கிறது. இதை படித்து பயிற்சி பெற்று தேர்ச்சி பெற்றால் கடவுளுக்குரிய அனைத்து நற்செயல்களையும் நம்மால் செய்ய முடியும். கடவுளுடைய வார்த்தைகள் கடவுளின் ஞானத்தையும் ஆற்றலையும் அன்பையும் தேறுதலையும் நமக்கு போதிக்கின்றது. அறியாமை என்ற இருளை நீக்கி கடவுளுடைய தூய ஒளியான பாதையிலே நம்மை வழிநடத்தி செல்கின்றது. எனக்கன்பானவர்களே, உங்கள் வாழ்க்கையின் மீது நம்பிக்கை இல்லாமல் இருக்கின்றீர்களா? உங்கள் மீதே நம்பிக்கை குறைவாக இருக்கின்றீர்களா? அல்லது கடவுள் மீது இருக்கும் நம்பிக்கையில் குறைந்து போனீர்களா? இப்படிப்பட்ட வேளையிலே தூய திருவார்த்தைகளை உடனடியாக படியுங்கள். கடவுளின் திருவார்த்தைகளை படிப்பதற்காக தினந்தோறும் நேரத்தை ஒதுக்கி தவறாமல் படித்து பயன்பெறுங்கள். வாழ்க்கையில் மாற்றம் தருகிறது. கடவுளுடைய திருவார்த்தைகள் நமது வாழ்க்கையில் மாற்றுருவாக்கத்தை ஏற்படுத்துகின்றது. எபிரேயர் நான்கு பனிரெண்டு இப்படி சொல்கிறது: தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்மாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் இருக்கிறது. கடவுளுடைய வார்த்தைகளுக்கு உயிர் இருக்கின்றது. அதை நாம் படிக்கும்போது ஒரு மனிதர் நம்மோடு பேசுவது போல அது நம்மோடு பேசும். கடவுளுடைய வார்த்தை இருபுறமும் பட்டை தீட்டப்பட்ட வாள் போன்றது. ஆத்மாவையும் ஆவியும் பிரிக்கக்கூடிய அளவுக்கு உருவ குத்தக்கூடியது. எலும்பு மூட்டையும் பசையையும் உருவ குத்தி கிழிக்க வல்லமையுள்ளது. அப்படியே மனிதருடைய சிந்தனைகளையும் நோக்கங்களையும் சீர்தூக்கி பிரித்து வகையறுக்கின்றது. எனக்கன்பானவர்களே, கடவுளுடைய வார்த்தைகளை படிக்கும்போது மனதில் உள்ள தீய சிந்தனைகளும் தவறான நோக்கங்களும் கலைந்து போகின்றது. நம்முடைய மனதை நல்வயப்படுத்தி கடவுளின் செயல்களை செய்ய ஊக்குவிக்கின்றது. உங்கள் வாழ்வில் மாற்றம் பெறுவதற்காக, புதிய மனிதனாக மாறுவதற்காக கடவுளுடைய திருவார்த்தைகளை படியுங்கள். உங்கள் வாழ்க்கை பூத்து குலுங்கும் சோலைகள் போலவும் பழ மரங்கள் நிறைந்த தோப்புகள் போலவும் செழுமையாக இருப்பதற்காக கடவுளுடைய திருவார்த்தைகளை படியுங்கள். யோசுவா ஒன்று எட்டு இப்படி சொல்கிறது: இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, இதில் எழுதியிருக்கிறவர்களின்படியெல்லாம் நீர் செய்ய கவனமாயிருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாகவும் நடந்து கொள்வாய். கடவுள் கொடுப்பதாக வாக்களித்த நாட்டை நோக்கி கடவுளுடைய மக்கள் பயணித்துக் கொண்டிருந்தார்கள். மோசே என்ற தலைவருக்கு பின்பாக யோசுவா என்ற தலைவர் பொறுப்பை ஏற்றுக்கொள்கின்றார். கானான் என்ற ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நாட்டை அடைவதற்கு முன்பாக யோர்தான் நதிக்கு இக்கரையிலே அவர்கள் இருக்கும்போது கடவுள் யோசுவா அவர்களோடு கூட பேசுகின்றார். நீ செல்லுகின்ற இடங்களிலே வெற்றியை பெற்றுக்கொள்வதற்காக என் கட்டளைகளை கைக்கொள்ள வேண்டும். என்னுடைய திருச்சட்ட புத்தகத்தை இரவும் பகலும் படித்து தியானம் செய்து அவை அனைத்தையும் கடைபிடித்து வாழ வேண்டும். அப்பொழுது நீ போகும் இடமெல்லாம் உன்னோடு கூட நான் இருந்து உனக்கு வெற்றியை வாய்க்க பண்ணுவேன் என்று கடவுள் சொன்னார். அப்படியே யோசுவா அவர்கள் கீழ்ப்படிந்து நடந்து கொண்டார். அவருடைய வாழ்க்கையிலே பெற்றுக்கொண்டார். எனக்கு அன்பானவர்களே, உங்களுடைய பழைய வாழ்க்கை, தோல்வியான வாழ்க்கை மாற வேண்டுமா? கடவுளுடைய மாறாத அன்பையும் அருளையும் பெற்றுக்கொள்ள வேண்டுமா? உங்கள் வாழ்க்கையில் உயர்வு வேண்டுமா? கடவுளுடைய திருவார்த்தைகளை படியுங்கள். அப்பொழுது ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் பொருளாதார வாழ்க்கையிலும் விண்ணுலக வாழ்க்கையிலும் பெரும் பலன்களை பெற்றுக்கொள்ளும் அருளை பெற்றுக்கொள்வீர்கள். கடவுளுடைய அருள் உங்களை சூழ்ந்திருப்பதாக.
சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம். எத்தனை துன்பம் துயரம் வந்தும் பக்தனை தேற்றிடும் ஔஷதம். எத்தனை துன்பம் துயரம் வந்தும் பக்தனை தேற்றிடும் ஔஷதம் சத்திய வேதம். நித்தம் விரும்பும் கர்த்தர் வசனம் சுத்த பசும் பொன் தெளிந்திடும் தேன். நித்தம் விரும்பும் கர்த்தர் வசனம் சுத்த பசும் பொன் தெளிந்திடும் தேன். இதயம் மகிழும் கண்கள் தெளியும் இருண்ட ஆத்மா உயிரடையும். இதயம் மகிழும் கண்கள் தெளியும் இருண்ட ஆத்மா உயிரடையும்.
சத்திய வேதம். வானம் அகலும் பூமி அழியும், வேத வசனம் நிலைத்திருக்கும். வானம் அகலும் பூமி அழியும், வேத வசனம் நிலைத்திருக்கும். பரமன் வேதம் எனது செல்வம், பரவசம் நிதம் அருளும். பரமன் வேதம் எனது செல்வம், பரவசம் நிதம் அருளும். சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
வேண்டுதல் செய்வோம். தந்தையாய கடவுளே, நீர் எங்களுக்கு அருளிய உம்முடைய தூய திருவார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். வார்த்தையாக வந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மீது நாங்கள் நம்பிக்கை வைக்கின்றோம். அவர் மூலமாக எங்களுக்கு மீட்பை நீர் ஏற்படுத்தி கொடுத்தபடியினால் உமக்கு நன்றி சொல்லுகின்றோம். ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையிலே உம்முடைய தூய திருவார்த்தைகளை தினந்தோறும் படிக்கவும், அதன் மூலம் நீர் பேசுகின்றதை கேட்கவும், உம்முடைய வழிகாட்டுதலின்படி நாங்கள் வாழவும் எங்களுக்கு கிருபை தாரும். தூய திருவார்த்தைகளை படிக்காமல் உம்மிடத்தில் செய்யப்படும் வேண்டுதல்களை ஆண்டவர் கேட்பதில்லை என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம். எங்கள் வாழ்க்கையிலே எல்லா நன்மைகளும் பெற்றுக்கொள்ளும் வண்ணம் நாங்கள் உம்முடைய திருவார்த்தைகளை படிக்க எங்களுக்கு அருள் புரியும். வாழ்க்கையிலே போராட்டத்திலும் தோல்வியிலும் துக்கத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள் ஆண்டவரே உம்முடைய திருவார்த்தைகளை அனுப்பி எங்களை பலப்படுத்தும் என்று வேண்டிக் கொள்ளும் போது அப்படிப்பட்டவர்களை நீர் கைப்பிடித்து அரவணைத்து பாதுகாத்துக் கொள்ளும். எல்லாம் வல்ல உயிர் தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரிலே உம்முடைய பாதம்படி தயவாய் கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன் தந்தையாய கடவுளே, ஆமேன். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய திருவார்த்தைகளை படியுங்கள், உங்கள் வாழ்க்கையில் உயர்வை பெற்றுக்கொள்ளுங்கள். கடவுளாகிய இயேசு கிறிஸ்து அருளும் மன அமைதி உங்கள் உள்ளங்களிலே மையம் கொண்டு எப்பொழுதும் நிலைத்திருப்பதாக. ஆமேன்.